ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆக்சுவலாக நேற்று வந்து லைவ் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் போட்டோம், யூடியூப்பில் போட முடியல. ஏன்னா ஃபேஸ்புக்லேயே ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு வந்துருந்துச்சு இல்லையா, எங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ், ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுற ஒரு லைவ் வீடியோ போட்டோம். போட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு நெட்டு ப்ராப்ளம்னால அது அப்படியே கட் ஆயிடுச்சு. கட் ஆகும்போது என்ன பண்ணேன், தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு லைவ் வீடியோ போட்டேன். ஸோ ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் லைவ் வீடியோ போட்டேன். யூடியூப்பில் வந்து லைவ் வீடியோ போடலை. என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஏதோ கிஃப்ட் வந்துருச்சுன்னு சொன்னீங்க, அது என்னென்னு காட்டவே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டாங்க. சரி, அதுக்காக ஒரு வீடியோ பண்ணிடுவோமே, அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியலைன்னா அது எதுக்காகன்னு சொல்லிடுறேன். நாங்கள் ஆக்சுவலாக ஒரு கிவ் அவே நடத்திருந்தோம். அதில் ஒரு ஆளுக்கு மொபைல் பரிசு கொடுத்துருந்தோம் எங்கள் கல்யாண நாள் அன்னைக்குன்னு. ஸோ அதனால அவங்க வந்து பதிலுக்கு எங்களுக்கு கல்யாண நாளைக்காக ஒரு கிஃப்ட் அனுப்புனாங்க. அது ஆல்ரெடி நிறைய வீடியோலாம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கிஃப்ட்டு வந்து நாங்கள் லைவ்ல பிரித்து காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபேஸ்புக் லைவ்ல பிரித்து காட்டினோம். என்ன ஸோ அது என்ன கிஃப்ட்டு அப்படின்னு காட்டுறோம் பாருங்களேன். ஒரு ஷர்ட்டு, எனக்கு ஒரு ஷர்ட்டு இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது ஒரு தோடு ஒன்று அனுப்பியிருந்தாங்க. இங்கே பாருங்க. மூணாவது கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க, ஏன்னா மனசு அவங்களுக்கு ஆறாது. அடுத்து ஒரு லெட்ரு ஒன்று அனுப்பியிருந்தாங்க, அவங்க எழுதி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதை வந்து லைவ்ல ஆல்ரெடி படித்து காமிச்சிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் ஒரு வீடியோவில் சின்னதாக படித்து காமிச்சிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். அண்ணா அக்கா, உங்களுடைய பரிசு எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. நேற்றே சொல்லியாச்சு, ஒன்றுக்கு ரெண்டு தடவை நேற்று சொல்லிட்டேன், படிச்சுட்டேன். இதுதான் இன்னொரு தடவை. இப்படி ஒரு பரிசு எனக்கு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. உங்களின் வீடியோக்கள் அனைத்தும் மிக அருமை. எந்த ஒரு சோகமான சூழ்நிலை வந்த நிலையிலும் உங்கள் வீடியோக்களை பார்க்கும் பொழுது மனது லேசாக மாறி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இது திரும்ப திரும்ப படிக்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சான்ஸே இல்லை ரொம்ப. ஏன்னா 2-3 பேர் இதே வார்த்தையை சொல்லும்போது இதுக்கு மேலே என்ன வேணும், இதுக்காக நாங்கள் வீடியோ கிடைச்சி பண்ணுறதுக்கான ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. உங்களை நேரில் சந்திக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. நேரம் அமைந்தால் கண்டிப்பாக உங்களை சந்திக்க வருகிறோம். நீங்களும் சென்னைக்கு வர நேர்ந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். இன்னொரு விஷயம், எங்கள் வீட்டில் அனைவருமே உங்களுடைய வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பார்கள், ரசிப்பார்கள். உங்க அனைவருமே உங்களுடைய ரசிகர்கள். உங்கள் பரிசு பொருளை பெற்றவுடன் எங்கள் வீட்டில் அனைவரும் சந்தோஷப்பட்டனர். உடனே உங்களின் கல்யாண நாளிற்காக ஏதாவது பரிசு பொருள் நாம் அனுப்பலாம் என்று முடிவு செய்தோம். ஆனால் என்ன எடுப்பது என்று தெரியாமல் இந்த ட்ரெஸ்ஸை எடுத்தோம். உங்களின் அளவு தெரியாமல் உங்களின் ப்ரொஃபைலில் டேட் ஆஃப் பர்த்தை பார்த்து உங்களின் வயதை கணக்கிட்டு உங்களின் வீடியோக்களை காமித்து அளவு சட்டை வாங்கியுள்ளோம். உங்களுக்கு சரியாக அது அமையும் என நினைக்கிறேன். அக்காவிற்கு என்ன எடுப்பது என்று தெரியாமல் தோடு எடுத்து அனுப்பியுள்ளேன். அது மட்டுமல்ல, உங்களின் வீடியோக்களில் ஸ்டாரில் 1000 ரூபாய் மதிப்புள்ள ஸ்டார் அனுப்பியுள்ளேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவாக இருக்கும் என நம்புகிறேன். அக்காவிற்கு எது எடுப்பது என்று தெரியவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு அளவு சரியாக தெரியவில்லை. எனவேதான் 1000 ரூபாய் ஸ்டாரில் அனுப்பியுள்ளேன். அதுவும் உங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும் என நம்பி அக்காவிற்கு அவர்களுக்கு எது பிடிக்குமோ எங்களின் சார்பில் நீங்கள் கொடுங்கள் அண்ணா. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது அண்ணா அக்கா. இப்படிக்கு நிஷா பேகம். எங்கெங்க இங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. 1000 ரூபாய் அனுப்பிவிட்டு கொடுக்க சொல்றாங்களா, போனா 5000 ரூபாய் செலவு இழுத்து விட்டுருவாங்க. இது நேற்று லைவ்லயே சொல்லியிருந்தேன் எல்லாம். சரி ஓகே, நம்ம ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனா இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு அரை கிலோ நண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சமாதானமான ஆளு. அப்படிதான் ஐஸ் வைக்கணும், வேற வழி இல்லை. சரி ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி நிஷா பேகம். மறுபடியும் சொல்லிக்கிறோம், ரொம்ப நன்றி. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுடைய இந்த gift எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக அவங்க வந்து ஃபேஸ்புக்கில் இருப்பாங்க. ஓகே, ஃபேஸ்புக்லேயும் போட்டு விடுவாங்க வீடியோ. ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பிங்க. சரி ஓகே, மழை பெய்யுது, நாங்கள் வந்து வெளியே ரெண்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? பாய்.
பாய்.